இன்றைய பைபிள் தொடரில் நாம் தாவீது கோலியாத் தொடரை பார்க்கப் போகிறோம். இஸ்ரவேலர்களும் பெலிஸ்தியர்களும் போருக்கு அணிவகுத்து நின்றனர். பெலிஸ்தியர் படையில் மற்றவர்களை விட மிக உயரமானவனும் பலசாலியும் கனமான கவசம் அணிந்தவனுமாகிய கோலியாத் என்ற ராட்சத வீரன் இருந்தான். தினமும் காலையும் மாலையும் கோலியாத் இஸ்ரவேலரை நோக்கி வந்து, உங்களில் ஒருவன் என்னுடன் சண்டையிட வாருங்கள். அவன் என்னைக் கொன்றால் நாங்கள் உங்களுக்கு அடிமைகள். நான் அவனைக் கொன்றால் நீங்கள் எங்களுக்கு அடிமைகள் என்று சவால் விடுத்து இஸ்ரவேலின் கடவுளை நிந்தனை செய்தான். கோலியாத்தின் தோற்றத்தையும் பேச்சையும் கண்டு இஸ்ரவேல் வீரர்கள் அனைவரும் பயந்து நடுங்கினர். தாவீது என்ற இளம் ஆடு மேய்க்கும் சிறுவன் இஸ்ரவேல் படையில் இருந்த தனது மூத்த சகோதரர்களுக்கு உணவு கொண்டு வரச் சென்றான். அங்கே கோலியாத்தின் சவாலையும் இஸ்ரவேலரின் பயத்தையும் கண்டான். இஸ்ரவேலின் கடவுளை நிந்தனை செய்த கோலியாத்தைக் குறித்து அவன் கோபமடைந்தான். கோலியாத்துடன் தான் சண்டையிடுவதாக தாவீது சவுல் ராஜாவிடம் கூறினான். அதற்கு சவுல், நீ சிறுவன், அவனோ சிறுவயது முதல் போர்வீரன், உன்னால் முடியாது என்றார். ஆனால் தாவீது ஆடுகளைக் காக்கும்போது சிங்கம், கரடி ஆகியவற்றை வென்றதை எடுத்துச் சொல்லி தேவன் தன்னை காப்பாற்றுவார் என்று தைரியத்துடன் கூறினான். சவுல் ராஜா தன் கவசத்தை தாவீதுக்குக் கொடுக்க முயன்றார். ஆனால் தாவீது அதனை அணியவில்லை. தனது சாதாரண மேய்ப்பனின் உடையில் ஒரு கவண் மற்றும் ஒரு ஓடையில் பொறுக்கிய 5 கூழாங்கற்களை மட்டும் எடுத்துக்கொண்டு கோலியாத்தை நோக்கிச் சென்றான். தாவீதை ஒரு சிறுவனாக பார்த்த கோலியாத், நீ தடியுடன் என்னை நோக்கி வர நான் நாயா என்று ஏளனம் செய்தான். அதற்கு தாவீது, நீ பட்டயத்துடனும் ஈட்டியுடனும் கேடகத்துடனும் என்னிடம் வருகிறாய். ஆனால் நான் இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலே உன்னிடம் வருகிறேன் என்று பதிலளித்தான். தாவீது வேகமாக ஓடி தன் பையிலிருந்து ஒரு கூழாங்கல்லை எடுத்து கவணில் வைத்துச் சுழற்றி வீசினான். அந்தக் கல் சரியாக கோலியாத்தின் நெற்றியில் பட்டுத் துளைத்தது. கோலியாத் முகங்குப்புற விழுந்தான். தாவீது கோலியாத்தை இயேசுவின் வல்லமையால் வென்றார். தங்கள் வீரன் கோலியாத் கொல்லப்பட்டதை பார்த்து பெலிஸ்தியர்கள் பயந்து ஓடினார்கள். இஸ்ரவேலர் அவர்களைத் துரத்தி போரில் வெற்றி பெற்றனர். இந்த தொடரின் மூலம் 6 கருத்துக்கள் அர்த்தங்கள் ஒளிந்துள்ளன. 1. யாராக இருந்தாலும் நமக்கு தீமை செய்பவரை பார்த்து பயப்பட வேண்டாம். நம் இயேசுராஜா நம் பக்கம் இருந்தால் எதையும் செய்யலாம். யாருக்கும் பயப்பட தேவை இல்லை. 2. சிறிய அனுபவங்கள் பெரிய போராட்டத்திற்கான பயிற்சி. 3. தேவனிடம் நம்பிக்கை கொண்டால் நம் பயம் நீங்கும். தேவனின் நாமத்தில் நமக்கு தைரியம் கிடைக்கும். 4. தேவன் நம் பக்கம் இருக்கும்போது சிறிய பொருளாயிருந்தாலும் உனக்குக் கொடுத்ததை பயன்படுத்து.
5. போராட்டம் தேவனுடையது, வெற்றி கர்த்தருடைய கிருபையால் கிடைக்கும் பலன். 6. தாழ்மையாய் இருக்க வேண்டும். வெற்றி பெற்றபின் நன்றி கூற கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தொடரில் அளவற்ற நம்பிக்கையையும் தைரியத்தையும் சிறியவர் கூட இயேசுவின் நாமத்தைக் கொண்டு பெரிய சவால்களை வெல்ல முடியும் என்ற வலிமையான கருத்தையும் வலியுறுத்துகிறது. ஆமேன்.